அஸ்ஸலாமு அலைக்கும். Good evening. இல்லை, நாங்கள் இன்றைக்கு ஒரு சின்ன வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். என்னென்னா, தரம் 10ல் 16வது அலகு சடப்பொருள்களில் ஏற்படுகிற மாற்றங்களில் இரசாயன சமப்படுத்தல் என்ற ஒரு பகுதி ஒன்று பார்க்க போகிறோம். இரசாயன சமப்படுத்தல் மிக முக்கியமான ஒரு பகுதி. இரசாயன சமப்படுத்தல் தெரிஞ்சால் தான் நாங்கள் என்ன செய்யலாம்னு ஒரு இரசாயன தாக்கத்தை எழுதலாம். ஒரு இரசாயன தாக்கம்ண்டா என்ன, ஒரு இரசாயன தாக்கத்தை நாங்கள் எப்படி சமப்படுத்துறது, அந்த சமப்படுத்துறதுனால தான் நாங்கள் இரசாயன கணித்தல்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், இரசாயனவியல் பகுதியில் ஒவ்வொரு வருஷமும் ஆறாவது எஸ்ஏ கேள்வியில் அல்லது எம்சிக்யூ பகுதிகளில் இந்த சமப்படுத்தலோடு சம்பந்தமான கேள்விகள் வாரது வழக்கம். அப்போ நிறைய பேருக்கு இந்த சமப்படுத்தல்ன்றது என்னது, சமப்படுத்தலில் வர நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை நாங்கள் சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி இன்றைக்கிற லெசனை நாங்கள் கொண்டு போவோம். இரசாயன சமப்படுத்தல் என்று சொல்கிறது என்னன்றதை கொஞ்சம் கவனிப்போம். ரைட். இப்போ முதலாவது ஒரு இரசாயன தாக்கங்களை நாங்கள் கருதுவோம். ஒரு இரசாயன தாக்கத்தில் என்ன வரும்? உதாரணத்துக்கு ஒரு தாக்கத்தை எழுதுவோம். சோடியம் ப்ளஸ் ஒட்சிஜன், சோடியம் ஆக்சைடு அப்படின்னு ஒரு விளைவு வருது. பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னால், இந்த சோடியம் அப்படிங்கிறது ஒட்சிஜன்ன்றதும் என்னோட தாக்கிகள். ஒரு இரசாயன தாக்கத்தில் ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று நாங்கள் தாக்கிகள் அப்படின்னு சொல்லுவோம், தாக்கிகள். அப்போ ஒரு இரசாயன தாக்கத்துல தாக்கிகளை நாங்கள் எப்பொழுதுமே வலது பக்கம் இடது பக்கமாக எழுதுவோம். தாக்கிகள் சேர்ந்து வாரதை சொல்லுவோம் விளைவுகள் அப்படின்னு சொல்லுவோம். விளைவுகள். ஒரு இரசாயன தாக்கத்துல இடப்பக்கமாக தாக்கிகளும் வலப்பக்கமாக விளைவுகளை நாங்கள் எழுதுவோம். இந்த அம்புக்குறி மூலமாக இந்த தாக்கம் நடக்கிற திசை காட்டப்பட்டிருக்கு. அப்போ இங்க தாக்கிகள் யார் யார் இருக்காங்கன்னா சோடியமும் ஆக்சிஜனும், இந்த ரெண்டு பேரும் தாக்கிகள். சோடியம் ஆக்சைடு அப்படின்றது விளைவுகள். சரிதானே? இப்போ முதலாவது உங்களுக்கு தாக்கிகள் யாரு விளைவுகள் யாருன்னு விளங்கியிருக்கு. இன்னொரு உதாரணம் வந்து பார்ப்போம். H2O2, ஐதரசன் பெர் ஆக்சைடு, ஐதரசன் பர ஆக்சைடு அப்படின்றோம். இவர் பிரிகை அடையும் பொழுது சாதாரணமாக ஒளி முன்னிலையில பிரிகை அடையும் ஒரு ஊக்கியை பயன்படுத்தினாலும் H2O plus O2 அப்படிங்கிற இரண்டு விளைவுகளாக உருவாகுது. அப்ப இங்க H2O2ன்றது தாக்கியாக இருக்கு. அப்ப இவரை சொல்லுவோம் நாங்க தாக்கிகள், இவங்க ரெண்டு பேரையும் சொல்லுவோம் விளைவுகள். அப்ப தாக்கி விளைவுகள் அப்படின்ற இரண்டு விஷயங்கள் இந்த இரசாயன தாக்கத்துல இருக்கு. அப்ப இந்த ரெண்டு விஷயங்களை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பின்னாடி ஒரு இரசாயன தாக்கத்துல கட்டாயம் தாக்கிகளும் இருக்கும், விளைவுகள் இருக்கும். இதுல சமப்படுத்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த தாக்கிகள்ல உள்ள அணுக்களும் விளைவுகள்ல உள்ள அதே அணுக்களும் சமனான எண்ணிக்கையில காணப்படல் வேண்டும். எப்பொழுதுமே ஒரு இரசாயன தாக்கம் எழுதும் பொழுது சமப்படுத்திய இரசாயன தாக்கம் தான் கேள்விக்கு வரும். அப்ப சமப்படுத்தல பாத்தீங்கன்னா சோடியம் இங்க 1 இருக்கு, இங்க சோடியம் பார்த்தீங்கன்னா 2 இருக்கு. அப்ப எப்பவுமே சமப்படுத்தல்ன்றது தாக்கிகள்ல உள்ள அணுக்களும் விளைவுகள்ல உள்ள அதே அணுக்களும் சமனாக இருக்கணும். அப்ப இங்க சமப்படுத்தல் நடைபெறவில்லை. இங்க பாத்தீங்கன்னா ஐதரசன் 2, இங்க ஐதரசன் 2 ஓகே. ஆனா ஆக்சிஜன் இங்க 2, ஆனா விளைவுகள் ஆக்சிஜன் 1 2 3 காணப்படுது. அப்ப இங்க சமப்படுத்தல் நடக்கல. அப்ப எப்படி சமப்படுத்தல் நடக்கலன்றா அந்த இரசாயன தாக்கம் முழுமை பெறாது. அப்ப இரசாயன சமப்படுத்தல் என்று சொல்லும் பொழுது சமப்படுத்தி இரசாயன சமன்பாடுகள் எழுதுகிறது மிக முக்கியமாகும். ரைட். அப்ப நாங்க சமப்படுத்தல் என்னன்னு பார்ப்போம். இதை பாருங்க பிள்ளை, முதலாவது இதை சமப்படுத்துவோம். சோடியம் ஆக்சிஜன் சேர்ந்து சோடியம் ஆக்சைடு வருது. அப்ப இதுல பாருங்க, சோடியம் எத்தனை இருக்குன்னா 1 தானே இருக்கு. அப்ப முன்னுக்கு நாங்க 1 போட்டாலும் அந்த 1 தான் வரப்போகுது. இங்க சோடியம் எத்தனை இருக்குன்னா 2 சோடியம் இருக்கு. அப்ப நாங்க என்ன செய்யணும்னா தாக்கில உள்ள சோடியமும் விளைவில் உள்ள சோடியமும் சமனா வரணும். அப்ப நாங்க இங்க பிரிக்க முடியாது, பெருக்கல் மூலமாக நாங்க எண்ணிக்கையை கூட்டுவோம். அதே போல நாங்க என்ன செய்ய முடியாதுன்னா கழிக்க முடியாது. சரிதானே? அப்ப இப்படியான தொடர்புகளை வச்சு நாங்க சமப்படுத்தல் செய்ய போறோம். அப்ப இங்க சோடியம் 2, அப்ப இங்க சோடியம் 1. அப்ப நாங்க என்ன செய்யணும்னா இவரை 2 மாத்துவோம். தாக்கில உள்ள 2 மாத்துறதுக்கு நாங்க முன்னுக்கு தான் 2ஆல பெருக்கணும். எப்போதுமே சமப்படுத்தும் பொழுது இலக்கங்கள் முன்னுக்கு போடணும். அப்ப 2 சோடியம், அப்ப இங்க 2 சோடியம் ஓகே. இப்போ சோடியம் சமப்படுத்தப்பட்டுட்டு அடுத்து ஆக்சிஜனை பார்த்தீங்கன்னா இங்க 2 ஆக்சிஜன் ஓகே, இங்க ஒரு ஆக்சிஜன் தானே இருக்கு. அப்ப ஆக்சிஜன் சமப்படுத்தப்படலை, இங்க 1 தானே இருக்கு. அப்ப இதை நாங்க 2ஆ மாத்தணும். அப்ப எப்படி 2ஆ மாத்துறேன்டா, தனியே இவருக்கு மட்டும் 2ஆல பெருக்க முடியாது, இப்படி பெருக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும், இவருக்கு முன்னுக்கு எப்படி பெருக்கணுமா? அதுவும் முடியாது. ஏன்னா இது ஒரு முழு சேர்வு தானே, ஒரு மூலக்கூறுன்னா அதுக்கு முன்னுக்கால தான் பெருக்கணும். அப்ப இவரை 2ஆ மாத்துறேன்னா நாங்க முன்னுக்கு 2ஆ மாத்துறோம், முன்னுக்கு 2ஆல பெருக்கிறோம். அப்ப பெருக்குனீங்கன்னா இப்ப பாருங்க 2 சோடியம், இந்த ஒரு சோடியம் இங்க 2ஆல பெருக்கும் பொழுது 2 சோடியம், இங்க வந்து 2 சோடியம், அப்ப சமனா வந்துச்சு. இப்போ சோடியம் மாறுச்சு. சோடியம் எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2 2 4 சோடியம் இருக்கு. அப்ப இங்க எத்தனை சோடியம் வரணும், 4 வரணும். அப்ப நாங்க இந்த 2 வெட்டிட்டு இப்ப 4 போட போறோம். இப்ப 4 சோடியம். இப்ப பாருங்க பிள்ளைகள் எப்படி இருக்கு, சமப்படுத்தப்பட்டுட்டான்னு பாருங்க. அப்ப பாருங்க 4 சோடியம், இங்க 2 4 சோடியம், இங்க ஒரு 2 ஆக்சிஜன், இங்க 2 2, அப்ப 2 ஆக்சிஜன். அப்ப இது சமப்படுத்தப்பட்டு, இதுதான் இரசாயன சமப்படுத்தல். அப்ப தாக்கியில உள்ள அந்த அணுக்களும் விளைவுகள்ல உள்ள அணுக்களும் சமனாக இருந்தால் அது சமப்படுத்தல். இது விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். ரைட், இன்னொரு உதாரணம் ஒன்று பார்ப்போம். சரி, ஒன்று மக்னீசியம் HCl அமிலங்களுடன் தாக்கம் புரியும் போது மக்னீசியம் குளோரைடு பிளஸ் H2 அப்படின்ற ஒரு வாயு ஒன்று வருது. இது சமப்படுத்தி கிடக்காண்டு முதலாக பாருங்க. தாக்கியில மக்னீசியம் உண்டு, விளைவுல உண்டு. ஓகே, ஐதரசன் உண்டு, இங்க 2, அப்ப சமப்படுத்தலை. இங்க குளோரின் உண்டு, இங்க 2, சமப்படுத்தலை. அப்ப என்ன செய்யணும்டா, மக்னீசியம் ஓகே, குளோரின் இங்க 2 இருக்கு, அப்ப இதை 2 ஆக்கணும். அப்ப என்ன செய்யறோம், முன்னுக்கு அப்படி ரெண்டால பெருக்கலுமா? அவருக்கு மட்டும் பெருக்க முடியாது. இதோட சேர்வை எப்பொழுதுமே முன்னுக்கு தான் போடணும். அப்ப ரெண்டால பெருக்க போறோம். முன்னுக்கு 2 போட்டாச்சு. அப்ப இந்த ரெண்டால பெருக்கணும்னா 2 குளோரின், இது 2 குளோரின், ஓகே, சமப்படுத்தப்பட்டுட்டு. ஐதரசன் இப்ப பாத்தீங்கன்னா இவருக்கு 2 வந்துச்சு, அப்ப அங்கேயும் 2 இருக்கு, அப்போ ஓகே, சமப்படுத்தப்பட்டு. அப்ப இப்போ பாத்தீங்கன்னா தாக்கிகள்ல உள்ள அணுக்களும் விளைவில் உள்ள அணுக்களும் எண்ணிக்கையில சமனாக இருக்கும். இதுதான் சமப்படுத்தல். இன்னொன்று உதாரணம் பார்ப்போம். H2O2 ஐதரசன் பெராக்சைடு H2O ஆகவும் O2 ஆகவும் பிரியும். அப்ப இங்க சமப்படுத்தல பாருங்க பிள்ளைகள், எப்படின்னா சரியாக இருக்கிறது பாருங்க. 2 ஐதரசன், இங்க 2 ஐதரசன், ஓகே. இங்க 2 ஆக்சிஜன், இங்கெல்லாம் டோட்டலா பாத்தீங்கன்னா 2 கொண்டு 3, 3 ஆக்சிஜன். இப்போ எப்படி வர டைம்ல நீங்க கொஞ்சம் யோசிங்க. எப்படின்னா இந்த ரெட்டை இலக்கமாக இருக்கிறது இங்கெல்லாம் 2 ஆக்சிஜன், இங்கெல்லாம் 3 வர்றதுனால ஒற்றை இலக்கமாக இருக்கு. நாங்க மேக்சிமம் ட்ரை பண்ணி செய்யணும், ஒற்றை இலக்கமாக வர்றதை இரட்டை இலக்கமாக மாற்றணும். அப்படி மாத்தினீங்கன்னா என்ன நடக்கும்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த சமப்படுத்தல் முடிஞ்சிடும். அப்ப இதுல பாருங்க, இதுல 2 ஐதரசன் 2 ஐதரசன், ஓகே. அப்ப ஆக்சிஜனை நாங்க மாத்தணும், இங்க ஒன்று தானே இருக்கு. அப்ப இதை ரெண்டா மாத்துவோம். ரெண்டா மாத்த நாங்க என்ன செய்யணும், 3 பேர் ரெண்டால பெருக்க போறோம். அப்ப பெருக்குனீங்கன்னா பாருங்க, 2 இங்க 2 4 ஆக்சிஜன் வருது. அப்ப இங்க 2 தானே இருக்கு, அப்ப 3 பேர் ரெண்டால பெருக்குன்னா 4 ஆக்சிஜன், சரிதானே? அப்ப 4 ஆக்சிஜன், அப்ப இங்கே 4 ஆக்சிஜன், சரி. ஐதரசனை பாருங்க, 2 4 ஐதரசன், இங்கேயும் 4 ஐதரசன், அப்ப ரெண்டும் சரியாயிட்டு. அப்ப இது சமப்படுத்தப்பட்டு விளங்கிட்டா? அப்ப இப்படி என்னென்ன பிள்ளைகள் சமப்படுத்தும் பொழுது கட்டாயம் நீங்க என்ன செய்யணும், இந்த அணுக்களோட எண்ணிக்கையை சரி பார்த்து சமப்படுத்த பழகணும். அப்ப முக்கியமாக இந்த ஓலோவில் இருக்கிறதா 10 11 10ஆம் ஆண்டுல அந்த பகுதி வருது, 11ஆம் ஆண்டுலையும் நாங்கள் இது தெரியாம கேள்விகளுக்குள்ள போக முடியாது. ரைட், இன்னொன்று பார்ப்போம். அப்படியா, அலுமினியம் HCl தாக்கம் புரிந்து அலுமினியம் குளோரைட் பிளஸ் H2 அப்படின்ற ஒரு சேர்வை வந்து உருவாகுது. அப்ப இதுல இவங்க தாக்கிகள், இவர் விளைவுகள். இப்ப சமப்படுத்துறது பாருங்க, அலுமினியம் இதுல உண்டு, இதுல உண்டு, சமனாக இருச்சு. ஐதரசன் உண்டு, இங்க 2, சமனாக இல்லை. குளோரின் உண்டு, இங்க குளோரின் 3. இப்ப நான் இதுக்கு முன்னுக்கு எந்த தாக்கத்துல சொன்னேன் உங்களுக்கு, ஒற்றை இலக்கத்துல ஒரு மூலகம் இருந்தால் மேக்சிமம் ட்ரை பண்ணுங்க இரட்டை இலக்கமாக மாத்துறது. அப்ப இங்க குளோரின் 3 தானே இருக்கு. அப்ப முன்னுக்கு என்ன செய்வோம்னா ரெண்டால பெருக்கு தான் நாங்க என்ன செய்யணும், இரட்டை இலக்கம் நாலா மாத்திரலாம், ஏன்னா கூட்டல் நீங்க செய்யறல. அப்ப பெருக்கல் மூலம் தான் நாங்க என்ன செய்யணும், சமப்படுத்தல செய்யணும். 3 குளோரின்டா அப்ப நாங்க 6 மாத்துறதுக்கு என்ன செய்ய போறோம், ரெண்டால பெருக்க போறோம்.
பெருக்குனா பாருங்க, 2 3 6 குளோரின். அப்போ இங்கேயும் என்ன குளோரின் ஒன்று தான் இருக்கு. அப்போ 6ஆல பெருக்க போகிறோம் 3க்கு. அப்போ 6 குளோரின். இப்போ 6 ஐதரசன் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக 6 ஐதரசன். அப்போ இங்கே 2 தானே இருக்கு. அப்போ என்ன செய்யணும்? 3ஆல பெருக்கணும், 3 ஐதரசன். இப்போ அலுமினியத்தை பாருங்க, 2 அலுமினியம், இங்கே எத்தனை? 1 அலுமினியம். அப்போ அதை என்ன செய்ய போகிறோம்? 2ஆல பெருக்க போகிறோம். இவ்வளவுதான். அப்போ நாங்கள் தாக்கியில் உள்ள அணுக்கள் விளைவில் உள்ள அணுக்களை பார்த்து சமப்படுத்தல் செய்ய போகிறோம். கட்டாயம் பிள்ளைகள் சமப்படுத்தும் பொழுது முதலாவது விஷயத்தை எடுங்க, அந்த மூலகம் சேர்வைகள் சமப்படுத்தி இருக்கான்னு பாருங்க. ரெண்டாவது விஷயம், சமப்படுத்தும் பொழுது விளைவுகள்லையும் தாக்கிகள்லையும் அணுக்களை சமப்படுத்துகிற முறையில் ஒற்றை இலக்கம் வந்தால் மேக்சிமம் இரட்டை இலக்கமாக மாத்துறதுக்கு ட்ரை பண்ணி அப்படி செஞ்சு பாருங்க. அடுத்தது வந்து சமப்படுத்தும் பொழுது எப்பவுமே நான் போடுற இலக்கம் சேர்வைக்கு முன்னுக்கு தான் போடணும், சேர்வைக்கு பின்னுக்கு போட முடியாது. சரிதானே? அப்போ இந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செய்ய போறோம்னா சமப்படுத்த போகிறோம். அப்போ சமப்படுத்தினது விளங்கிட்டான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியா? ரைட். அடுத்தது இப்போ இதை பாருங்க, நான் சில கேள்விகள் தரேன் பாருங்க. முதலாவது H2 plus N2, இது என்னென்று வருமுண்டா NH3 ammonia அப்படின்னு ஒரு சேர்வை ஒன்று வருது. அதே போல பொட்டாசியம் நைட்ரேட்டு, இதை ஹீட் பண்ணும் பொழுது பொட்டாசியம் நைட்ரைட்டு ப்ளஸ் ஆக்சிஜன், இப்படி ஒரு சேர்வை. ஐந்தாவது potassium chlorate, potassium chloride plus O2. Right. இந்த மூன்று சேர்வைகள் சமப்படுத்தி பார்க்க போகிறேன். இப்போ நான் தார உதாரணங்கள் எல்லாம் உங்களோட புக்கில் உள்ள அதே உதாரணங்கள், இதை தாண்டி கேள்விகள் வரவும் இல்லை. அப்போ இந்த தாக்கங்களை நீங்கள் அடிக்கடி சமப்படுத்தி பழகுனீங்கன்னாலே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், சமப்படுத்தல் கிளியர் ஆயிடும். அப்போ இதை பாருங்க, H2N2 பார்த்தீங்கன்னா இங்கே நைதரசன் 1, இங்கே 2, இங்கே ஐதரசன் 3, இங்கே 2. நான் சொன்னேன் ஒற்றை இலக்கமாக இருக்கிற சேர்வைகளை இரட்டை இலக்கமாக மாற்றுவோம். அப்போ இங்கே 3ண்டா, அப்போ நாங்கள் என்ன செய்யணும், ரெண்டால பெருக்குவோம். ரெண்டால பெருக்குனீங்கன்னா 2 3 6 இல்லை, 6ன்னு சொன்னா அப்போ இங்கே 2, அப்போ என்ன செய்யணும், தாக்கியில மூன்றால பெருக்கணும். அடுத்தது நைதரசன் 2 இருக்கு, இங்கே 2 இருக்கு. அப்போ ஓகே, சமப்படுத்தல் முடிஞ்சு. அப்போ இது ஓகே. அப்போ தாக்கியில உள்ள அணுக்களும் விளைவில் உள்ள அணுக்களும் சமனாக காணப்படுது. இதை பாருங்க, பொட்டாசியம் நைட்ரேட். இப்போ இதை பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் 1, இங்கேயும் 1, நைதரசன் 1, நைதரசன் இங்கே விளைவுலையும் 1, ஒட்சிஜன் இங்கே 3, இங்கே 2, 4 இருந்துச்சு. அப்போ நாங்கள் ஒற்றை இலக்கமாக இருக்கிற இவரை நாங்கள் ரெட்டை இலக்கமாக மாற்ற போகிறோம். அப்போ ரெண்டால பெருக்க போகிறோம். பெருக்கணும்னா 2 பொட்டாசியம், 2 பொட்டாசியம், 2 நைதரசன், 2 நைதரசன், 2 3 6 ஆக்சிஜன். இங்கே பாருங்க, 2 4 ஆக்சிஜன் பிளஸ் 2 6 ஆக்சிஜன் சமனா இருக்கு. அதே மாதிரி இதையும் பாருங்க, இப்போ 3 ஆக்சிஜன், அப்போ முன்னுக்கு ரெண்டால பெருங்க, 2 3 6, அப்போ 6 ஆக்சிஜன் இங்கே 2 தானே இருக்கு, அப்போ மூன்றால பெருக்குவோம் 6. அப்போ பாருங்க, 2 குளோரின், இங்கே ஒரு குளோரின், அப்போ ரெண்டால பெருக்குவோம் 2 குளோரின், 2 குளோரின், 2 பொட்டாசியம், 2 பொட்டாசியம். சரிதானே?
அப்போ இப்படி பிள்ளைகள் சமப்படுத்தல்ன்றது மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த சமப்படுத்தலை நீங்கள் கட்டாயம் செய்யணும். இதே மாதிரி நிறைய தாக்கங்கள் இருக்குது. ஒரு 20-30 தாக்கங்கள் உங்களோட சிலபஸுக்கு உட்பட்டதாக இருக்குது. இந்த இவ்வளோ தாக்கங்களை நீங்கள் எழுதி பார்த்து சமப்படுத்தலை செய்யுங்க. சமப்படுத்தலில் ஏதாவது டவுட் எதுவும் வந்தால் சரிதானே தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்கலாம், அல்லது கமெண்ட் செஞ்சு நீங்கள் டவுட்களை கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். சரிதானே? ரைட். இன்னும் ஒரு சந்தர்ப்பங்களில் இந்த சமப்படுத்தல் தொடர்பாக எப்படி கேள்விகள் வருது, இந்த சமப்படுத்தலில் எப்படி நாங்கள் இரசாயன கணித்தல்களை செய்கிறது அப்படின்ற இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.